போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புனித இதயமுடனே. போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புனித இதயமுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புனித இதயமுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற எல்லாருக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார். ஒருவேளை அவரை பின்பற்றி வருகிற பிரத்யேகமான சீடர்களுக்கு மட்டுமல்ல, அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற யாராக இருந்தாலும் அவர் நல்லவராயிருக்கிறார், அவரை ருசித்து பாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இங்கு இந்த வார்த்தை மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறார். லூக்கா ஒன்பதாம் அதிகாரத்திலே நேற்றைய தினத்திலே நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே, சீடர்களுக்குள்ளே அன்பு தாழ்ச்சி இருந்ததினாலே தங்களில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று சொல்லி தங்களுக்குள்ளே அவர்கள் போட்டி போட்டு கொண்டிருந்தார்கள் என்பதை பார்த்து ஆண்டவர் வேதனைப்பட்டதை, அவர்களுக்கு சிறு பிள்ளைகளைப் போல் நீங்கள் மாறுங்கள் என்று கற்றுக் கொடுத்ததை நாம் தியானித்தோம். தங்களுக்குள்ளே மட்டுமல்லாதபடி மற்ற விசுவாசிகளிடத்திலும் அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா வேற ஒரு கண்ணோட்டத்தில் இருந்தார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பார்க்கிற கண்ணோட்டத்தில் மற்ற விசுவாசிகளை அவர்கள் பார்ப்பதற்கு தவறிவிட்டார்கள். காரணம், தங்களுக்குள்ளேயும் அவங்க அன்பை காண்பிக்க முடியல, பிற விசுவாசிகளிடத்திலையும் அன்பை பிரதானமாக்க முடியாதபடி தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் நானும் நீங்களும் நமக்கு நன்கு அறிந்தவர்களை மாத்திரமல்ல, அறியாத விசுவாசிகளிடத்திலையும் நம்ம என்ன பண்ணணும், அன்பு செலுத்தணும். இன்னொரு காரியம் என்ன இருக்குன்னா, இந்த யோவான் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இடத்துல இந்த வசனங்களை சொல்லுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, நாற்பத்தி ஒன்பது ஒன்பது நாற்பத்தி ஒன்பதில் யோவான் அவரை நோக்கி, ஐயரே, ஒருவன் உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை நாங்கள் கண்டு அவன் எங்களுடனே கூட உம்மை பின்பற்றாதவனானபடியால் அவனை தடுத்தோம். ரெண்டு காரியம் சொல்கிறான். ஒருத்தன் வந்து உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினான். ரெண்டாவது, அவன் எங்களுடனே கூட உம்மை பின்பற்றலை, அதான் காரணம், அதனால நாங்கள் தடுத்தோம். ஏற்கனவே அவரை பின்பற்றுகிற சீடர்களாலே அந்த மறுரூப மலையிலேருந்து கீழே இருக்கிற சீடர்கள் பார்த்திங்கன்னா பிசாசை துரத்த முடியாமல் தோற்று போனார்கள் என்பதை பார்க்கணும். கூட இருக்கிற சீடர்கள் ஆண்டவர் பின்னாலேயே வர்றாங்க. அவர்கள் என்ன பண்ணலை, அசுத்தாவியை துரத்த முடியாமல் தோற்று போனார்கள். ஆனால் இங்கு ஒருவனை குறித்து யோவான் சொல்லுகிறான், அவன் சீடர்களுக்கு சீடன் அல்லாதவன், ஆனால் ஆண்டவருடைய பிலீவர், இயேசுவின் நாமத்தினாலே அவன் பிசாசுகளை துரத்துகிறான். ஆனால் இவங்களுக்குள்ள உள்ள ஒரு பெரிய குறைபாடுன்னா, அவன் எங்களுடனே கூட உம்மை பின்பற்றலை அப்படின்னு ஒரு ஒரு கண்டிஷனை வைக்கிறாங்க. இன்றைக்கி கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா, சபைகளை பிரதானப்படுத்துகிறோம். எங்கள் சபைக்கு வரணும், எங்கள் சபை தான் ஆவிக்குரிய சபை, நாங்கள் தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உண்மையாக ஆண்டவர் விசுவாசிக்கிறவர்களை கூட சில நேரங்களில் என்ன பண்ணினா புறம்பே தள்ளுகிறோம். தவறான ஒரு அடையாளத்தை அவர்களுக்குள்ளே பதித்து விடுகிறோம். அவன் எங்களுடனே கூட எங்களை பின்பற்றாதபடினாலே அவன் இயேசு என்கிற நாமத்தை பயன்படுத்துவதற்கு நாங்கள் தடுத்தோம்னு சொன்னோன்னே ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு அருமையான அந்த லூக்கா ஒன்பது ஐம்பதில் சொல்கிறாரு, தடுக்க வேண்டாம், நமக்கு விரோதியாய் இராதவன் நமது பட்சத்தில் இருக்கிறான். அவன் எப்பொழுது என் மேலே விசுவாசம் வைத்து நம்பிக்கை வைத்து என்னுடைய நாமத்தினாலே அவன் பிசாசுகளை துரத்தினானோ அவன் வந்து நமக்கு எதிரியானவன் கிடையாது, அவன் நமக்கு நண்பனானவன், நம்முடைய பட்சத்தில் இருக்கிறவன் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். அப்போ யாரையும் தள்ளுவதற்கு நமக்கு உரிமை இல்லை. இன்னொன்று, நம்மளே அடையாளம் வைப்பதற்கு அவங்க சீடர்களை பொறுத்தவரையில் அந்த சீட சீடர்களுடைய அந்த அணியிலே வந்து இணைந்து அவர்கள் மூலமாய் பின்பற்ற வேண்டும் என்று ஒரு ஸ்ட்ராட்டஜி வைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, என்னுடைய நாமத்தினாலே அவன் என்னை நம்பி யாராக இருந்தாலும் சரி, எந்த காரியத்தை செய்தாலும் சரி, அவன் என்னுடைய நாமத்தினாலே பிசாசை துரத்தினதுனாலே அவன் நம் பட்சத்தில் இருக்கிறவன், அவன் நமக்கு விரோதமானவன் அல்ல அப்படிங்கிற ஒரு போதனையை கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை தங்களுக்குள்ளே அன்பில்லாதபடி வாழ்ந்த சீடர்கள் விசுவாசிகளிடத்திலையும் புற விசுவாசிகளிடத்திலையும் அன்பை காப்ப கா காட்ட முடியாதபடி தடுமாறி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, அவன் நம் பட்சத்தில் இருக்கிறான், அவனும் நம்முடைய சீடனாக இருக்கிறான் என்று கற்றுக் கொடுக்கிறது போல இன்றைக்கு என்னுடைய சபைக்கு வருகிறவர்கள் இவர்கள், அவரிடத்துல தான் நான் அன்பு வைப்பேன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வலைக்குள்ளே இல்லாதபடி, வட்டத்துக்குள்ளே இல்லாதபடி எல்லா மக்களையும், ஆண்டவரை நேசிக்கிற எல்லா மக்களையும் நம்முடைய சொந்த சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களையும் கனப்படுத்த வேண்டும். ஆவிக்குரிய பெருமை ஒரு நாளும் நமக்குள்ளே வந்துடக்கூடாது. கிறிஸ்துவின் தாழ்மையும் அன்பும் நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். அவருடைய பட்சத்தில் இருப்போம். அவருடைய நாமத்தை பயன்படுத்தி பிசாசுகளை துரத்தி கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.